நல்லவனாக பிறப்பவனுக்கு இப்பேற்பட்ட கொடுமைகள் நீங்கள் செய்யலாமா? ஆண்டவா, தேவசபையில் எடுத்த சபதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக பூ உலகிலே பொய் சொல்லாத புனிதன் ஏகபத்தினி விரதன் ஒருவன் இருக்கிறானா? தன் மனைவியை தவிர வேறொரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தமக்கையாகவும் நினைக்கக்கூடிய பேர் வழி இருக்கிறானா என்ற ஐயப்பாடு இருவருக்கும் சபதம் எடுத்து வந்தாரே இவரு.
ஆமா, வாங்க முடியவில்லை.
என்கிட்ட வாங்கினார பொய்ய? வாங்கல. அங்க என்ன சபதம் எடுத்த? நான் பொய் வாங்கவில்லை என்றார்.
பூணூலை அறுத்து விடுத்தது.
இதான் பூணூல்.
முருக பெருமாள் கூடி விளையாடினார். இன்று முதல் உனது மகனுக்கு தேவதாசே தேவதாசே தேவதாசே. உன் கரத்தாலே வன்னிய சூட்டி ஹரிச்சந்திரா, நீ எப்பொழுது சிறப்பாட்சி செய்து நீதி நெறி தவறாமல் நல்லாட்சி புரிந்து வந்தாயோ, எனது மாணாக்கராக இருந்து அதே போல் உனக்கு கற்றுக் கொடுத்த நீதி போதனை கல்வி அனைத்தையும் உனது மகனுக்கு நான் தீர்க்க தரிசியாக இருந்து நல்வாழ்த்து கூறி இந்த அயோத்தி நாட்டின் சிறப்பை மென்மேலும் வளரச் செய்கிறேன்.
மகனே, என் மகனுக்கு மகனே,
தேவதாசன்
சத்தியமான ஆட்சியில் அமர்ந்து நீதி நெறி தவறாமல் அரசாட்சி புரிந்தவன். நாட்டை வித்துட்டு போறப்பா.
உங்கள் மகனப்பா.
ஹரிச்சந்திரா, கவலை வேண்டாம்.